கலாம் பர்னிச்சர் மற்றும் ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணைந்து பெருமையுடன் வழங்கும் கலாம் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த தினத்தை சிறப்பிக்கும் வகையில் கலாம் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சமூக அக்கறையோடு பணிபுரியும் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், இளம் சாதனையாளர்கள், சமூக சேவகர்கள், கலைத்துறையில் சிறந்து விளங்கும் கலைஞர்கள் போன்றவர்களின் சேவைகளை பாராட்டி டிசம்பர் பதினைந்து காலை ஒன்பது மணிக்கு கோவை ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக நடக்கவிருக்கும் விழாவிற்கு
சிறப்பு விருந்தினராக கோவை கேஜி மருத்துவமனையின் இயக்குனர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜி பக்தவச்சலம் அவர்கள், ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பேரன் ஏபிஜே ஷேக் சலீம் அவர்கள், டைரக்டர் ஆஃப் ரத்தினம் கல்வி குழுமம் திருமதி சீமா செந்தில் அவர்கள், founder of Jagan metal mark Thiru A Jeganathan அவர்கள், சிஇஓ மற்றும் secretary Rathinam group of institution doctor R Manickam அவர்கள், அஸ்வன்யா பப்ளிக் பள்ளி நிறுவனர் டாக்டர் புவனா சரவணன் அவர்கள்.
இவர்கள் அனைவரும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விருதினை வழங்க உள்ளனர்.
கலாம் பர்னிச்சர் நிறுவனர் டாக்டர் எஸ் நிதிஷ் அவர்கள் வரவேற்புரை வழங்க உள்ளார். ரத்தினவாணி சமுதாய வானொலி தொண்ணூறு புள்ளி எட்டு எஃப் எம் நிலைய இயக்குனர் முனைவர் ஜே மகேந்திரன் அவர்கள் நோக்க உரை வழங்க உள்ளார். காட்சி தொடர்பியல் துறை தலைவர் we Satish Anandan அவர்கள், தமிழ்துறை தலைவர் முனைவர் நா பரமேஸ்வரி அம்மா அவர்கள், தமிழக நியூஸ் ஆசிரியர் சி ஜெயச்சந்திரன் அவர்கள், ரா உஷாநந்தினி சதீஷ்குமார் அவர்கள் இவர்கள் அனைவரும் வாழ்த்துரை வழங்க உள்ளார். தமிழ்துறை உதவி பேராசிரியர் சதீஷ்குமார் அவர்கள் நன்றி உரை வழங்க உள்ளார்.
விழாவில் கலந்து கொண்டு விருதாளர்களை வாழ்த்த அன்புடன் அழைக்கிறோம்.
முன்பதிவு அவசியம், அனுமதி இலவசம். தொடர்புக்கு double eight three eight zero seven eight three double eight. Co-presented by Hitech Fabs, Magizhchi F M, The Mentorship Private Limited Company, Yellow Frame Photography, Kerala Furniture Gallery, Tamizhaga News மற்றும் Rathnavani community radio ninety point eight.